பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இன்னைக்கு இந்த பூமியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த பூமியில எத்தனை ஆண்டு காலம் நாம் வாழ்வோம் என்பது நமக்கு நிச்சயம் கிடையாது. அதாவது ஒரு மனிதனுக்குள்ளே பிறப்பு இருக்கிறது, அதுக்கு அடுத்தபடியாக இறப்பு. அந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த இடைவெளியில நம் இந்த பூமியில எத்தனை ஆண்டு காலம் நம்ம வாழுகிறோம், நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத நம்ம என்னைக்கா சிந்தித்து பார்த்துருக்கிறோமா? இந்த பிறப்பு இறப்பு இந்த இடைவெளியில நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, நான் என்ற ஒரு கர்வம் அதிகமாய் சில பேருக்குள்ள இருக்கும். நான் என்ற கர்வம் அதிகமா இருக்கும். சுயநலம், பெருமை, புகழ், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, தனக்காகவே தன்னுடைய குடும்பத்திற்காகவே வாழுகிற ஒரு குறுகிய மனப்பான்மை உடையவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தான் செய்வது கிடையாது, ஆனால் தான் அருகில் இருக்கிறவர்கள் செய்ய நினைக்கும் போது அதை தடை செய்கிறவர்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதை தான் செய்வது கிடையாது, ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க செய்யும் போது அதை கெடுக்கக்கூடிய ஒரு சுயநலவாதிகள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறோம். பெருமை, நிறைய பேருக்குள்ள பெருமை, என் சம்பாத்தியம், என் சொத்து, இப்படிங்கிற பெருமை புகழ் நிறைய பேருக்குள்ள இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய சம்பாத்தியம், இது என்னுடைய பணம், நான் சம்பாத்தியம் பண்ண பணம், இது என்னுடைய சொத்து, இப்படின்னு சொல்லி பல பேர் இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்களுடைய மகள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு காரியம், அவங்களுக்கு அப்பா கிடையாது, அந்த லேடிக்கு கணவன் கிடையாது. அப்போ அந்த பெண் சம்பாத்தியம் பண்ணி அம்மாட்ட கொடுக்கும்போது ஒரு சில காரியங்கள் அவங்க இந்த காரியத்துக்கு கொடு, இந்த காரியத்துக்கு செய்யுன்னு சொல்லும் போது, இது என்னுடைய பணம், இது என்னுடைய சம்பாத்தியம் அப்படின்னு அடிக்கடி சொல்வதை நான் பார்க்கிறேன். அதே போல ஒரு குடும்பத்துல ஒரு வயதான ஒரு முதிர் வயதை விட 85 வயது மதிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாரு. பட் அவங்களுடைய பிள்ளைங்கள் எல்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்க. ஆனா அவங்க அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பார்த்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு 60, 55, 45ன்னு இப்படி பல விதமான வயதுல பிள்ளைங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை, இருக்கிற இடத்த பழைய காலத்து இடத்த இடிச்சு நல்லா நம்ம புதுசாக கட்டணும் அப்படின்னு பிரயாசப்படும் போது அந்த தகப்பனார் சொல்லக்கூடிய ஒரு காரியம், என்னுடைய சொத்து, என்னுடைய சம்பாத்தியம், என் காலத்துக்கு அப்புறம் நான் மரித்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை நான் பார்த்துருக்கிறேன். ஏன் நல்லா இருக்கும்போதே நீங்க அதை பிள்ளைங்க அதை செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அப்படி சொல்றவங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்துல 27ஆம் வசனத்துல பார்க்கிறோம், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் நீ இருக்காது.
எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. நான் கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்பதாக அவிநாசி என்ற ஒரு திருப்பூர் மாவட்டத்திற்கு அவிநாசி என்ற ஒரு நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ நான் வந்து ஒரு இடத்துல ஒரு நபரிடத்துல நான் விசாரிக்கும் போது, ஐயா எனக்கு தங்குறதுக்கு ஏதாவது ரூம் இருக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அந்த நபர் வந்து, இல்லை நீங்கள் 12 கிலோமீட்டர் போகணும், வேணும்னா நீங்கள் என்னுடைய ரூமில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கோங்கன்னு சொன்னார். பட் அவர் உதவி செய்யறதுக்கு முன் வர்றாரு. ஆனால் அவர் கொஞ்சம் தூரம் விலகினோன்னா பக்கத்தில் இருக்கிறவர், உனக்கு இது ஏன் தேவையில்லாத வேலை, உனக்கு ஏன் இது நீ வந்து தேவையில்லாத காரியங்கள்லாம் செய்கிற அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் சொன்னார், இல்லை அவர் பார்க்க ஊழியக்காரர் மாதிரி இருக்காரு, அதனால அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாருங்க, உதவி செய்ய முன் வரக்கூடிய நபர் அவரு ஆர்வமா இருக்காரு. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செய்வதற்கு அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்புறம் பாருங்க, என்னுடைய விசுவாசி ஒருவர், ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ருக்குமணின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து கேன்சர் வியாதினால ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து டேப்பிங் பண்ணணும், வயிற்று ஃபுல்லாக வந்து வயிற்றுக்குள்ளே கேன்சர் வியாதி கட்டி இருக்குதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு டேப்பிங் பண்ணணும், வயிற்றுல தண்ணி இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும், அப்போ அதுக்கு ஒரு அட்டெண்டர் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு விதவை, பிள்ளைங்க கிடையாது. அப்படிங்கும் போது அவங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. அப்போ அந்த இடத்துல கர்த்தர் அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வதற்கு கர்த்தர் பலன் தந்தார். ஆம் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் 10:38 சொல்லுது, இயேசு இந்த பூமியில நன்மை சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுது. அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நன்மை செய்தவராய் அவர் சுற்றி திரிந்தார் என்று அப்போஸ்தலர் 10:38 பார்க்கிறோம். அதே போல உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த திராணி இருக்கும்போது நீங்க மற்றவங்களுக்கு செய்றீங்களா? இந்த பிறப்பு இறப்பு இந்த காலகட்டத்துல நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம அநேக நேரங்கள்ல யோசிக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்குது. அது மாத்திரமில்ல, ஊழியர்களுக்கு காணிக்கை கொடுப்பதற்கு ஒரு யோசனை. அதாவது ஊழியர்களுக்கு காணிக்கை கொடுப்பதற்கு ஒரு யோசனை. அதாவது இப்போ ஒரு சுவிசேஷ ஊழியங்கள் செய்யறாங்க, சுவிசேஷம் சொல்றது கிடையாது, நான் எல்லாத்தையும் தப்பா சொல்லல, சுவிசேஷம் சொல்றது கிடையாது. ஆனா சுவிசேஷம் சொல்றவங்கள தாங்கிறது கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டுல பண்டகசாலையிலே உங்களுடைய தசோபாகங்களை கொடுங்கள் என்று சொன்னாங்க. புதிய ஏற்பாட்டுல ஐந்து வகையான ஊழியங்கள் இருக்காங்க, 5 வகையான ஊழியர்கள் இருக்கிறாங்க. அப்ப நீங்க 5 வகையான ஊழியங்களையும் நீங்க தாங்கணும். அதனால இது வந்து ரொம்ப கவனமா இருங்க. அடுத்தபடியா பாருங்க, கொடுப்பது கிடையாது, ஆனா கொடுப்பவர்களையும் கெடுப்பது. ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, ஊழியத்துக்காக தாங்குறவங்க ஒருத்தர் இருப்பாங்க, ஆனா இவங்க வந்து கொடுக்குறவங்களையும் கெடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. நான் நேத்து தூத்துக்குடியில இருந்து சென்னைக்கு புறப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். இது நடந்த உண்மை சம்பவம். நேற்று 8 மணிக்கு நான் தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி சென்னைக்கு ஏறி இருக்கேன். அதில் என்னோட கூட ஒரு 62 வயது மதிக்கிறதுக்காக ஒரு ஒரு சகோதரரும் 60 மதிக்கத்தக்கூடிய ஒரு சகோதரிகளும் எனக்கு பின்னால் ஏறினாங்க. அவங்க பாருங்க, அவங்க பஸ்ஸு புக்கு யாரோ புக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்களுக்கு என்ன சீட்டுன்னு தெரியல. பட் அவங்க ஏறும் போதே ஏதோ ஒரு யோசனையில ஏறினாங்க. நானும் அவங்களுடைய பேக்கு அவங்க உள்ள ஏறும் போதே கொஞ்சம் தள்ளாடிட்டு ஏறினாங்க. நான் பேக்கை வாங்கி அவங்களுடைய சீட் இருக்கையில் அமர வச்சு உங்க சீட் நம்பரை நான் அவருக்கு உறுதிப்படுத்தினேன். பாருங்க, 8:15 மணிக்கு பஸ்ஸு புறப்பட்டது. 9:30 மணிக்கு ஒரு டீ குடிக்கிற இடத்துல நிப்பாட்டினாங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி சாப்பிட்டு டீ குடித்தாங்க. அடுத்தது 10:30 மணிக்கும் ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க, அவங்க போயிருக்கிறாங்க. ஸோ 12:15 மணிக்கு பார்க்கும்போது ஒரு சவுண்டு பஸ்ஸுக்குள்ள அவர் கடைசியில் பார்த்தா அவருக்கு நெஞ்சு வலி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து பஸ்ஸில் டிராவல் பண்ற டைம்ல அவர் மரித்து போனார். எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. அப்புறம் நாங்கள் பஸ்ஸு இந்த ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நைட்டு 12:45 ஒரு ஆம்புலன்ஸை வர வச்சு எல்லாம் செக் பண்ணி பார்த்தா பஸ்ஸிலே அவர் மரித்து விட்டார் என்ற செய்தி வந்தது. எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. 8:15க்கு நான் பார்த்த மனிதர் 12 மணிக்கு 12:15க்கு மரித்து விட்டார் என்று சொல்லும்போது என் இருதயம் உடைக்கப்பட்டது. அதனால எனக்கு அன்பானவர்களே, ஒரு பிறப்பு இறப்பு என்பது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால இருக்கிற காலத்துல நீங்க நல்லா வாழ்ந்து மற்றவர்களுக்கு உதவி செய்து நீங்க வாழ்ந்து பாருங்க. நன்மை செய்யும்படி உங்களுக்கு திராணி இருக்கும்போது மற்றவர்களுக்கு செய்யுங்க. இந்த பிறப்பு இறப்பு இந்த காலத்துல இந்த நான்கிற கர்வம், பெருமை, புகழ், தனக்கென்று வாழக்கூடிய ஒரு சுயநலமான வாழ்க்கை அப்படிலாம் வாழாதபடி இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஒரு ஊழியக்காரங்க ஜெபிச்சு அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும்போது அந்த நேரம் ஊழியக்காரங்களை தாங்கிறது, அதுக்கப்புறம் மறந்துறது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் இருக்கு, அவருடைய பிசினஸ்ல 40 லட்சம் ரூபாய் லாஸ் ஆச்சு. அந்த இடத்துல அவருக்காக ஜெபிச்சு நான் ரொம்ப பாரப்பட்டு தேவ சமூகத்துல ஜெபிச்சு அந்த 40 லட்சம் ரூபாய் அடைக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆனா பாருங்க, அவர் அதெல்லாம் மீட்டதுக்கு அப்புறம் அந்த ஊழியக்காரனை மறந்துட்டார், அற்பமாய் பார்த்தார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற ஒருவேளை நீங்க அப்படி இருப்பீங்களாண்ணா என்று உங்க வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணிங்க. இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த காலத்துல ஆண்டவருக்காக நீங்க வாழுங்க, கர்த்தருக்காக நீங்க வாழுங்க. கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ளே வரும்போது நீங்க உங்க வாழ்க்கையை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அதனால பிரசங்கில 11:8 12:8 விதமாய் சொல்கிறது, மனுஷன் அநேக வருஷம் ஜீவித்து அவைகளிலெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாலும் அவன் இருளின் நாட்களையும் நினைக்க வேண்டும். அவைகள் அநேகமாயிரம் இருக்கும், வந்து சம்பவிப்பதெல்லாம் மாயே மாயே என்று பிரசங்கி 11:8 பிரசங்கி 12:8 பிரசங்கி அழகாய் சொல்கிறார். இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு மாய நிறைந்த வாழ்க்கை. அதனால இந்த மாயமான உலகத்துல கர்த்தர் நமக்கு உங்களை மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கும் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு திராணி இருக்கும்போது அதை நீங்க செய்யுங்க. இந்த பிறப்பு இறப்பு இந்த கால இடைவெளியிலே நான் நீங்கிற ஒரு பெருமை, வீண் புகழ்ச்சி, சுயநலம், அந்த கர்வம், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய பேர், என்னுடைய புகழ், என்னுடைய சொத்து, அப்படி இல்லாதபடி நீங்க நீங்கள் தன்னை நீங்கள் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரியுங்கள். உங்க குடும்பங்கள், உங்க பிள்ளைகள், உங்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த உலகத்துல பெரிய அம்பானியா இருந்தாலும் இந்த உலகத்துல எதையும் கொண்டு போக முடியாது. அதனால அதை வாழ்கிற வாழ்க்கையில நன்மை செய்கிறவர்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்ற வேதத்திலே பார்க்கிறோம். அதே போல நீங்க நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து வாழுங்கள். உண்மையிலே அன்னைக்கு அந்த பஸ்ல இந்த நபர் 8:15 மணிக்கு நான் அவரை பார்த்து நல்லா இருந்தார். 12:15 மணிக்கு இந்த பஸ்ஸில் டிராவல் பண்ணும்போதே அவர் ஹார்ட் அட்டாக்ல மரித்து போனார். பாத்தீங்களா? நம்ம நினைச்சு பார்த்துருப்பாரா அவரு? நம்ம நினைச்சு பார்த்துருப்போமா? அன்னைக்கு அவங்கள ஒரு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு அந்த ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்தா, அவங்க ECG எல்லாம் எடுத்து பார்த்தா அவர் மரித்து போனார். திருப்பி ஒரு அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைங்க, பசங்க இல்லை, ஒருத்தர் சென்னையில் ஒருத்தர் பெங்களூர்ல இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி இது பண்ணி திருப்பி அவங்க மரித்து பண்ண உடனே இன்னொரு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி திருப்பி அவங்கள ஊருக்கு அனுப்பி அவங்க மொத்தம் 2:45 மணிக்கு வரைக்கும் பைபாஸில் அந்த பஸ் நின்று எல்லாரும் இறங்கி நின்று அவங்களுக்காக உதவி செஞ்சோம். நைட்டெல்லாம் தூக்கம் வரல, எல்லாம் இப்போ ஆம்புலன்ஸ்ல ஏற்றிட்டு நாங்கள் பஸ் மூவ் ஆயிடுச்சு. ஆனால் இரவு பொழுது எனக்கு தூக்கம் வரல. ஏன்னா நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல நான் உயிரோடு இருப்பது, நான் நிற்பதும் நிர்மலம் ஆகாதும் அது தேவ கிருபை. நான் நிற்பது நிர்மலம் ஆகாத அது தேவ கிருபை. அது மாத்திரமில்ல, இன்னைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையும் இனி வாழ போகக்கூடிய வாழ்க்கையும் அது தேவ கிருபை. அதனால புலம்பல் 3ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். புலம்பல் 3:21 அவ்வளவு வேதம் அழகமாய் சொல்கிறது, நான் நிற்பதும் நிர்மூலமாகாதும் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை என்று புலம்பல் 3:22 பார்க்கிறோம். அப்ப நான் நிற்பது நிர்மூலமாகாது இருக்கிறது அவருடைய கிருபை. நான் நிற்பது நிர்மூலமாகாதும் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று புலம்பல் 3:22 சொல்லப்படுகிறது. ஆம் அன்பானவர்களே, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அவருடைய கிருபையினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய பணத்தினால, என்னுடைய சம்பாத்தியத்தினால, என்னுடைய பெயரினால, என்னுடைய பலத்தினால வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? அது ஒன்றுமே இல்லை எனக்கு அன்பானவர்களே. நீங்கள் வாழ்வதும் நீங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதும் அது தேவ கிருபை. அதனால இது வாழ்கிற நாட்கள்ல இனி வாழக்கூடிய வாழ்க்கை, வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, இனி வாழ போகக்கூடிய வாழ்க்கை, அதுவும் தேவ கிருபை தான். அதில் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த உலகத்துல எதையும் நம்ம எடுத்துட்டு கொண்டு போவதில்லை. ஒரு மனிதன் பிறக்கும் போது நிர்வாணமாய் பிறந்தான். அவன் போகும்போதும் பிறக்கும்போது அவன் நிர்வாணமாய் பிறகிறான். இந்த உலகத்தை விட்டு போகும்போது அவன் நிர்வாணமாய் போகிறான். மண்ணிலிருந்து வந்தான், மண்ணுக்கே திரும்ப போகிறான். அதனால வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. அன்று உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்பர்ல நீங்கள் கீழ்கண்ட நம்பர்ல என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறேன். Thank you. God bless you.